கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றையவார்த்தை ரோமர் 4ஆம் அதிகாரம் 17வது வசனம். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி, அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆபிரகாம் சாராளோடு உங்கள் இருவருக்கும் ஒரு பிள்ளையை தருவேன் என்று வாக்கு கொடுக்கும்போது அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு வாக்கு கொடுக்கும்போது அது ஒரு ஆண் பிள்ளையாக இருக்கும், அவன் மூலம் உன் சந்ததி வானத்திலுள்ள நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையில் உள்ள மணலைப் போலவும் ஏராளமாக பெருக பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவர்களுக்கு பிள்ளை பெறுவதற்கான சிறு நம்பிக்கை கூட இல்லாதபடி இருந்தது. ஏனென்றால் ஆபிரகாமுக்கு 99 வயதாயிருந்தது. சாராளுக்கு பிள்ளை கருவுறு காலம் முடிந்து போய் இருந்தது. அவர்களின் சூழ்நிலையை வேதத்தில் நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்புவதற்கு ஏதுமில்லாதிருந்தும் விசுவாசித்தார் ஆபிரகாம். நாம் கர்த்தரை பின்பற்றுவதற்கு ஆபிரகாம் எத்தனை ஒரு அழகான உதாரணம். ஆபிரகாம் நம்ப முடியாத ஒன்றை நம்பினார். அப்படி ஒன்று நடக்க எந்த சாத்தியம் இல்லாத போதும் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அது நிச்சயம் நடக்கும் என்று நம்பினார். அப்படியே நம்பினபடியால் ஆண்டவர் சொன்னபடியே அவர் வாழ்க்கையில் செய்தார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கும்போது ஆண்டவரே இதெல்லாம் சாத்தியமில்லை என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். செத்துப்போன ஒருவருக்கு உயிரை கொடுக்க வல்லமை உள்ளவர் நம் ஆண்டவர். உங்களுக்கு வாக்கு கொடுக்கும்போது அது ஒருவேளை சாத்தியமற்ற சூழ்நிலையாக இருக்கலாம். உங்களோடு பேசுகிற ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிற வண்ணமாக அழைக்கிறவர் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டில் சமாதானமே இல்லாமல் இருக்கலாம். அங்கு அவரால் சமாதானத்தை கொண்டு வர முடியும். உங்கள் உடல்நிலை சரியாக சாத்தியமற்ற சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் அவரால் சாத்தியமாக்க முடியும். உங்கள் வேலையிலும் வீட்டிலும் வெற்றி என்பது சாத்தியமற்றதாக இருக்கலாம். ஆனால் அவரால் சாத்தியமாக்க முடியும். ஆதலால் விசுவாசியுங்கள். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் உங்களை வெற்றியின் பாதையில் வழிநடத்தி ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஏசப்பா, நீங்கள் தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி. ஆண்டவரே, எங்களுக்கும் சில வாக்குத்தத்தங்கள் கொடுத்துருக்கீங்க. இந்த வாக்குத்தத்தத்தின்படி எங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி அமைத்தருளுங்க. இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிற எங்கள் ஆண்டவரே, எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பீராக. எங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு நீர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர். நாங்கள் உம்மையே விசுவாசிக்கிறோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து கொள்வீராக. எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் ஆபிரகாமை போல உம்மையே விசுவாசிக்கிறோம். விசுவாசத்தில் உறுதியாய் இருக்கிறோம். நீரே எங்கள் வாழ்வில் இறங்கி வந்து அற்புதம் செய்வீராக. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.